Tambaram மாநகர கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
கழக தலைவர் அண்ணன் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியுடைய கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற கழகத்துடைய பொருளாளரும் நம்முடைய தொகுதியுடைய பாராளுமன்றத்துடைய உறுப்பினருமாகிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே, எனக்கு அடுத்து உங்கள் மத்தியிலே சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், தாம்பரம் மக்களுடைய நீண்ட நாள் அறிமுகமாகிய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, தொகுதியுடைய பார்வையாளர்கள், தாம்பரம் தொகுதியுடைய பார்வையாளர் வழக்கறிஞர் மருது கணேஷ் அவர்களே, பல்லவரம் தொகுதியுடைய பார்வையாளர் தம்பி அன்பு செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி இருக்கின்ற மண்டல குழு தலைவர் பகுதி கழகத்துடைய செயலாளர் சகோதரர் காமராஜ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் மண்டல குழு தலைவர் இந்திரன் அவர்களே, மண்டல குழு தலைவர் செம்பாக்கம் பிரதீப் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலை இலக்கிய பகுத்தறிவு பேருடைய அமைப்பாளர் சகோதரர் சிட்லப்பாக்கம் மனோகரன் அவர்களே, மகளிர் அமைப்பாளர் சகோதரி ரமணி ஆதிமூலம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் சகோதரி கிரிஜா சந்திரன் அவர்களே, இன்னும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாமன்றத்துடைய உறுப்பினர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, இருபால் மாமன்றத்துடைய உறுப்பினர்களே, இன்றைக்கு பிறந்தநாள் விழா காணும் கழகத்துடைய பேச்சாளர் பி வி ஏகாம்பரம், தம்பி வேலுமணி, தம்பி கருணாகரன் உள்ளிட்ட கழகத் தோழர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்புற அமைவதற்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வியாபார பெருங்குடி மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக எங்களுக்கு இந்த கூட்டம் எப்போது ஆரம்பிக்க வேண்டும், எப்பொழுது முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாலும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றன திருச்சி சிவா அவர்கள் இந்த தாம்பரத்திற்கு சற்றேறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கழக சொற்பொழிவு ஆற்றுகிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பேச்சாளர்களிலே மிக சிறந்த பேச்சாளர் மட்டுமல்ல, எதிராளியை ஒரு வார்த்தை கூட திட்டாமல் தான் சார்ந்திருக்கின்ற கொள்கையை உறுதியோடு எடுத்து வைத்து அமரக்கூடிய ஆற்றல் பெற்ற அவர் இன்றைக்கு இங்கே பேச இருக்கின்றார்கள். நான் கூட நீங்க பேசுங்கன்னு சொன்னேன். இல்ல இல்ல நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க, பத்து நிமிஷம் பேசுங்கன்னு சொன்னாரு. அவர் சொன்னதுக்காக நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். காரணம், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து இங்கே வந்திருக்கிறார், பேசியிருக்கின்றார். இருந்தாலும் ஒரு ஆட்சி நிர்வாக மூன்று ஆண்டுகள் நாங்கள் ஆட்சி பொறுப்பை செய்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற இந்த நேரத்தில் நான் எப்போதுமே ஒரு மேடைக்கு வரும்போது குறிப்பு எடுத்து வந்து பேசுகிற பழக்கம் எனக்கு இல்லை. நானா என் மனசுல பட்டதை பேசுவேன். ஆனா இன்றைக்கு மட்டும் காலையில அரை மணி நேரம் உட்கார்ந்து நானும் என் உதவியாளரும் இன்றைக்கு எதை பேசுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த சாதனைகளை பேசுவதா, அல்லது தாம்பரம் தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த சாதனைகளை பேசுவதா, அல்லது காங்கிரஸ் பேரியக்கம் இந்த நாட்டுக்கு செய்த சாதனையை பற்றி பேசுவதா, அல்லது மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த துரோகத்தை பற்றி பேசுவதா என்று நாலு வகையாக பிரித்து வைத்திருந்தேன். ஆனால் நேரத்தின் அருமை கருதி மக்களுக்கு நான் சில கருத்துக்களை மட்டும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில், ஞாபகப்படுத்த கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தது இருபத்தி ஒன்னு மே மாதம். கொரோனா எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு நாளைக்கு முப்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கொரோனா தொற்று இருந்தது. பொருளாதாரம் மிக நெருக்கடியாக இருந்தது. ஆட்சி பொறுப்பு வருவதற்கு முன்பாகவே நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து அதிகாரிகளை பதவியேற்பதற்கு முன்பாக அதிகாரிகளை இல்லத்திலே வைத்து என்னென்ன திட்டங்களை போட வேண்டும், நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே முதல் முதலாக அவர் எடுத்த முடிவு, அத்தனை பேருக்குமே தடுப்பூசி போட வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் அன்றைக்கு மோடி சர்க்கார் என்ன செய்தது என்று சொன்னால், இந்தியா முழுவதும் கொடுக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கோட்டாவை தான் கொடுப்பேன் என்று அன்றைக்கு மோடி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நாங்கள் கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறோம், செய்து கொள்கிறோம். வெளிநாட்டிலிருந்து நாங்கள் கொள்முதல் செய்து கொள்கிறோம், நாங்களே எங்களுக்கு மக்களுக்கு அளிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் மத்திய சர்க்கார் அனுமதி அளித்ததா என்று பார்த்தால் அனுமதி அளிக்கவில்லை. இங்க இருக்கிற தம்பி அன்பு செல்வனுக்கு தெரியும், செங்கல்பட்டிலே ஒரு நிறுவனம் இருக்கிறது, மருந்து தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையில நம்மளுடைய அமை நம்முடைய முதல்வர் கேட்டார் மத்திய சர்க்கார் இடத்துல, அந்த தொழிற்சாலையை எங்கிட்ட கொடுங்கள், நாங்கள் உற்பத்தி செய்கிறோம், எங்கள் நாட்டுக்கும் கொடுக்கிறோம், மற்ற இந்தியாவுக்கும் சப்ளை செய்கிறோம் என்று கேட்டார்கள். நம்முடைய முதல்வர் நேரடியாக போய் பார்த்தார். ஆனால் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டதா என்றால் அனுமதி வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, ரிசர்வ் வங்கி சர்ப்ளஸ் மணி இன்னைக்கு நாம கடன் கேட்கிறோம், மத்திய சர்க்காரை கேட்கிறோம், கொடுக்கவில்லை. ஆனால் மத்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் நம்மளுடைய பணம் யாருக்கும் தெரியாமல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி எடுத்தது யார் என்று சொன்னால் மோடி அவர்கள். இது நாட்டு மக்களுக்கு, பாமர மக்களுக்கு இந்த செய்திகள் தெரியுமா என்றால் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. மெட்ரோ ரயில் திட்டம் மீனம்பாக்கத்திலிருந்து இங்க வர வேண்டும் கேளம்பாக்கத்திற்கு. இரண்டாவது திட்டமே இதுவரை நிதி ஒதுக்கவில்லை. இப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார், இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அறுபத்தி மூவாயிரம் கோடி பணிகளுக்கும் மத்திய சர்க்கார் நிதி தரவில்லை. ஆனால் கவர்னர் உரையிலே சொன்னார், நம்முடைய முதல்வர் சொன்னார், ஒரு காலத்திலே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று அண்ணா பேசியிருக்கின்றார். இப்போது என்ன நிலை என்று சொன்னால், தெற்கு வளர்கிறது வளர்கிறது, தெற்கிலே இருந்து நிதி வடக்குக்கு செல்லுகிறது, வாரி வழங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு ஜிஎஸ்டி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி இன்றைக்கு மத்திய சர்க்காருக்கு வருகிறது என்று சொன்னால், நம்மளுடைய தமிழ்நாட்டு வரிப்பணம் எவ்வளவு செல்லுகிறது என்றால் இந்தியாவிலே இரண்டாவது பெரிய மாநிலமாக நம்மளுடைய நிதிதான் இன்றைக்கு மத்திய சர்க்காருக்கு செல்லுகிறது. ஆனால் அவர்கள் கொடுக்கிற தொகை எவ்வளவு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான். நாம வரி கட்டினா நம்மளுடைய பணத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், மத்திய பிரதேசத்திற்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். நான் நேரத்தின் அருமை கருதி என்னால் பேச முடியவில்லை. இருந்தாலும் ஒரே ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். மோடி அவர்கள் தமிழ்நாட்டிலே எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும் என்று மிக பெரிய முயற்சி எடுத்தார்கள். அதற்கு பலிகடானவர்கள் யார் என்று சொன்னால் அதிமுக ஆனது. கடைசியாக அவர்களும் இப்ப வீழ்த்துக் கொண்டார்கள், வேற வழி இல்லாமல்.
ரஜினிகாந்தை கூப்பிட்டு பார்த்தார்கள், வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கமல்ஹாசனை கூப்பிட்டு பார்த்தார்கள், வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். விஜயும் கூப்பிட்டு பார்த்தார், வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். கடைசியாக என்னதான் செய்வது என்று பார்த்து யாருமே, குஷ்பு வந்தாங்க, அது வேற விஷயம், கௌதமி போனாங்க, வந்து அதெல்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்க வேணாம். ஆனால் கடைசியாக என்ன ஆயுதத்தை எடுத்திருக்காங்க என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலுக்கு பின்னால் இருக்காது என்று சொல்லிவிட்டு திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கிறதோ அதை மீட்பேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கின்றார். நான் அவருக்கு சொல்லுகிறேன், தாம்பரம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கின்ற காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. இப்பொழுது மேடையிலே பி வி ஏகாம்பரத்துக்கு நாங்கள் சாலை அணித்தோம் என்றால் இந்த கூட்டம் நடக்க, ஒரு கூட்டம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு துண்டேந்திதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணன் கன்னியப்பன் அவர்கள் இங்கே வளர்த்தார்கள். அன்னையிலிருந்து இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொடர்ந்து நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றதே தாம்பரத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் யார் என்று சொன்னால், நிலத்தை மடக்கிறவங்களாம் இங்க இருக்க மாட்டான், கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களாம் இங்க இருக்க மாட்டான், பார்ல கமிஷன் வாங்குறவங்களாம் இங்க இருக்க மாட்டான். இங்க இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் உழைத்து சம்பாதித்து இந்த கட்சிக்கு கொடுக்கிறவன் தான் தாம்பரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற தோழர்கள். எனக்கு என் கணக்கு சரியாக இருந்தால் நான் சொல்லுகிறேன், இன்னும் நூறு ஆண்டு ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தளபதி இருக்கிற வரைக்கும் யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது. நாங்களே இப்படி பேசுறோம், நாங்களே இப்படி மக்கள் மத்தியில் நின்று கொண்டிருக்கிறோம், நாங்களே இவ்வளவு தைரியமாக மோடியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பின்னால் அண்ணன் உதயநிதி இருக்கார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு விளையாட்டுத்துறை இளைஞர்கள் யார் பின்னால் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அவர்கள் பின்னால் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் செய்கிற திட்டங்கள், மக்கள் மத்தியிலே விளையாட்டுத்துறையை அவர்கள் ஊக்குவிக்குவது, தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருப்பது. ஆக இந்த இயக்கத்தை இங்கே மேடையில் இருக்கின்ற இதே எப்படி நம்முடைய முதல்வர் இளைஞரணி இருந்தாரோ அதுபோல அவரும் இளைஞரணியை வளர்த்தவர் தான். இங்கே மேடையில் ஐந்து பேரிலே அவரும் ஒருவர். அவர் அமைப்பாளராக இருக்கும்போதுதான் நாங்கள் எண்பத்தி ஒன்பதில் இளைஞர் அமைப்பாளராக இருந்து அதற்கு பின்னால் இந்த கட்சியை வளர்த்தவர்கள். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், யாருக்கும் சொல்லுகிறேன், இந்த கட்சியை விட்டு பிரிந்தவர் தான் அதிமுக, இந்த கட்சியிலிருந்து போனவர் தான் மதிமுக, இந்த கட்சியிலிருந்து போனவர் தான் திருமாவளவன், இந்த கட்சியிலிருந்து போனவர் தான் முஸ்லிம் இயக்கத்தில் இருப்பவர்கள், இந்த கட்சியிலிருந்து போனவர் தான் கிருஷ்ணசாமி, இந்த கட்சியிலிருந்து போனவர்கள் தான் இன்றைக்கு தலைவர். ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரே கட்சி தொடர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நான் மேடையில் வரும்போது ஒரு கருத்தை சொன்னாரு. ஆனா அவர் வாயால சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். என்ன ரொம்ப நல்ல நாளுன்னு கேட்டீங்கன்னா, ஆறு ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதே நாளிலே திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள். மத்தியானம் கலைஞர் டிவியில நியூஸ்ல தான் நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வந்தது. அதுக்கப்புறம் அண்ணன் உட்கார்ந்து அது கேட்டாரு. நான் தயவுசெய்து உங்களை சார்பாகவே நான் சொல்லிட்டேன். ஆக இந்த இந்த இயக்கம், அதுவும் குறிப்பாக தாம்பரம், தாம்பரத்தை சுற்றி இருக்கின்ற மக்கள் தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடியவர்கள். நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் நாளைக்கு மனு தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். சரியாக ஒன்பது மணிக்கு கழக தோழர்கள் அனைவரும் வர வேண்டும். நானும் அங்கே வந்து விடுவேன். நமக்கு கிடைத்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டிலே யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலே யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். காரணம், இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியாக வந்தது என்று சொன்னால் அன்றைக்கு தேர்தல் வாக்குறுதியில யார் போட்டது? தேர்தல் வாக்குறுதியை தயார் பண்ணது யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவரு தான் இருந்தார். அந்த குழுவுடைய தலைவராக இவர் இருந்தார். இன்றைக்கு மாநகராட்சி ஆகிவிட்டது தாம்பரம். மூன்று வருடத்திலே மூன்று வருடத்திலே தாம்பரம் கமிஷனர் ஆபீஸ் சென்னை விட்டு தாம்பரத்திலே கமிஷனர் ஆபீஸ் வந்து விட்டது. இன்றைக்கு மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக தாம்பரத்திலே மூன்றாவது ரயில் முனையம் இங்கே வந்திருக்கிறது. தேஜா எக்ஸ்பிரஸ் நிற்காது சென்றது இப்போது நின்று கொண்டிருக்கிறது. டிடிகே நகர், ஜெருசல் நகர் பகுதியிலே ஆறரை ஏக்கர் ஒரு விளையாட்டு மைதானம் இங்கே வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கின்ற மருத்துவமனை நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில ஜிஹெச்சுக்கு அடுத்து பெரிய மருத்துவமனை சிட்லப்பாக்கத்திலே வேலை, கடற்பேரிலே வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நான் சொல்லுவது இன்னும் நிறைய இருக்குது, அந்த ஃபைல்லாம் இருக்குது, டைம் இல்லை. நான் வந்து மீண்டும் ஒரு நாள் விடுதிகள், தோழி தோழிகள் விடுதி நானூத்தி ஐம்பது படுக்கைகள் கொண்ட சிட்லப்பாக்கத்திலே ஒரு மிகப்பெரிய கட்டிடம் இருக்கிறது. சேலையூர் பக்கத்தில் இருக்கின்ற ரெண்டரை கோடியில இளைஞர் அறிவுசார் மையம் இன்றைக்கு அமையப்பட்டிருக்கிறது. இன்னும் இது போல இருக்கிறது. இன்னும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னென்ன வேண்டும் என்று பதினேழு கோரிக்கை வைத்திருக்கிறேன். அதிலே முக்கியமான கோரிக்கையை மட்டும் நான் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த, தாம்பரத்தை பொறுத்தவரை அத்தனை வளர்ச்சியும் இன்றைக்கு தாம்பரத்திற்கு வந்துவிட்டது. ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருக்குது. ஒன்னு மீனம்பாக்கத்தில் இருக்கின்ற மெட்ரோ ரயில், இன்னொன்று தாம்பரம் மாநகராட்சியில் மட்டும் இப்பொழுது பத்து லட்சம் வாக்காளர்கள். அடுத்த மூன்று ஆண்டுகளிலே கிராமம்லாம் சேரப்போகிறது. ரெண்டு ஆண்டுகளிலே பதினாலு லட்சம் வாக்காளர்கள். மக்கள் தொகை அடிப்படையிலே இன்னும் வண்டலூர் கூடுவாஞ்சி எல்லாம் சேரப்போகிறது.
நான் வைத்த கோரிக்கை சட்டமன்றத்திலே வைத்திருக்கிறேன், மக்கள் மன்றத்திலே வைக்கிறேன். தாம்பரம் தனி மாவட்டமாக உருவாக்கும் போதுதான் இந்த தேர்தலிலே நாங்கள் சொல்லுகின்ற கருத்து, அதை கண்டிப்பாக செய்து காட்டுவோம். இதுவரை தாம்பரத்திலே இதே மேடையிலே இதுவரை நான் சொன்ன எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாமல் விட்டு விட்ட விட்டதில்லை. அதற்கு காரணம் தொடர்ந்து நீங்கள் வாக்களிக்கிறீர்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சிக்காக பெரும் ஒத்துழைப்பு நல்கிய சகோதரர் காமராஜ் அவர்கள், இந்திரன் அவர்கள், பிரதீப் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், நான் சில பேர் பேர் விட்டுட்டுனா தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, லேட்டாக வந்தாங்க மறந்துடுவீங்க. ஆனால் எனக்கு தெரியும் நீ யார் யார் வந்தது, எப்படி வந்தது. அத்தனை இளைஞர்கள் தம்பிமார்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.